Sabarimala க்கான சிறப்பு பேருந்து நம்ம SETC ஆப்ரேட் பண்ண போறாங்க. வரக்கூடிய நவம்பர் 16ல இருந்து ஜனவரி 16 2 மாசத்துக்கு இந்த சர்வீஸ் SETC ஆப்ரேட் பண்ண போறாங்க. இந்த சர்வீஸ் ஒரு நான் ஏசி சீட்டர் கம் ஸ்லீப்பர் பஸ்ஸாக தான் ஆப்ரேட் பண்ண போறாங்க. உங்களுக்கு Koyambedu ல இருந்து சர்வீஸ் கொடுக்குறாங்க. Kilambakkam ல இருந்து பம்பாக்கு சர்வீஸ் வந்து ஆப்ரேட் பண்ண போறாங்க. Koyambedu ல இருந்து மதியானம் 2 மணிக்கு, Kilambakkam ல இருந்து மதியானம் 2:30 மணிக்கும் இந்த சர்வீஸ் ஆப்ரேட் பண்ண போறாங்க நம்ம எஸ்இடிசியில். நீங்க Koyambedu ல இருந்து பம்பாக்கு சீட்டரில் டிராவல் பண்றீங்கன்னா டிக்கெட் ஃபேர் உங்களுக்கு 1265 மக்களை. இதே நீங்கள் பர்த்தில் Koyambedu ல இருந்து பம்பாக்கு டிராவல் பண்ணுறீங்கன்னா டிக்கெட் ஃபேர் உங்களுக்கு 1630. இதே நீங்கள் Kilambakkam ல இருந்து சீட்டரில் பம்பாக்கு டிராவல் பண்ணுறீங்கன்னா டிக்கெட் ஃபேர் உங்களுக்கு 1215 மக்களே. இதே நீங்கள் ஸ்லீப்பரில் Kilambakkam ல இருந்து பம்பாக்கு டிராவல் பண்ணுறீங்கன்னா டிக்கெட் ஃபேர் 1565 மக்களே. இதுக்கான புக்கிங் எல்லாமே நம்ம எஸ்இடிசியில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நீங்கள் புக் பண்ணி Sabarimala க்கு டிராவல் பண்ணுங்க. Sabarimala க்கு போகிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க மக்களே. டாடா.